డాడీమా. దిగింది 96.
అంటే
దీంట్లో కాదు.
ఎంపీనియా?
దో చూడు, ఎవరు అది చూస్తే నేమే, తర్వాత డీపీ చూస్తా. బూస్ట్ బూస్ట్ இல்லப்பா, ஜூஸ். சவுண்ட் கேட்கலையா? இங்க ஒரே கலவரம் இருக்கு சத்தம், அதான் மியூட்ல வச்சேன். லைக் போடாதவங்க லைக் போடலாம்ல. கை என்னப்பா ஆச்சு உங்களுக்குலாம்? போடுங்கப்பா லைக்கை.
அகில் சார் வரலையா? யார் இருக்காது?
அகில் இருக்காங்க. அந்த அகில் இல்லை, இந்த அகில் வந்தா அந்த அகில் வர மாட்டார், அந்த அகில் வந்தா இந்த அகில் வர மாட்டார். ஃபேக் ஐடி கம்மநாட்டிங்க மட்டும் வந்துருவானுங்க, எங்க இருந்தா வரானுங்களோ கடுப்பேத்துறதுக்குன்னே. ஹாய் முத்துகிருஷ்ணன், ஹலோ. நான் சென்னைப்பா. అన్నీ తగ్గింది చూడు, డౌన్. గ్రీన్ వచ్చి పైన ఎక్కాలి, అన్నీ దిగిపోయింది. ఎందుకంటే వేయలేదు కదా దీంట్లో, వదిలేసింది. இந்த அக்கில் தான் அந்த அக்கில கேட்பாரு. போடா, ஃபேக் ஐடிக்கு போறதா ஃபேக் ஐடி கம்மநாட்டிங்களா? போடாங்கடா, போங்கடா. மாட்டுக்கு பிறந்தா மாடுங்களா? மரியாதையாக கமெண்ட் பண்ணுங்கடா. நடிச்சு விட்டு ఇదేదో ఫుల్ కొత్తగా చూడ ఫార్ములా అంట. ఏంది ఇవి అని తెలియదు, కొత్తగా ఉంది. టాపిక్ అంట, ట్రెండింగ్ టాపిక్ అంట, దీంట్లో వేయాలంట. వేసినామంటే ఇంత ఎక్కు వస్తుంది. ఈ నెల చేస్తామా? లాస్ట్ జూలై కూడా అయిపోయింది ఇది. ఇంక ఈ నెల రాలేదు, వేయలేదు. వేస్తూ ఉంటే అక్కడ వస్తుంది.
ஹாய் பிரியா குரு. வீட்ல என்ன சாம்பார்? நீங்க என்ன சாப்பிட்டீங்க? அகில் ராஜா வரலையே, எங்க வந்துட்டாரா?
அகில் இருக்கியா? எத்தனை அகில் இருக்கீங்க உள்ள?
பிரியா குரு தான் இருக்காங்க, வேற யாரும் இல்ல.
எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? அகில் சாப்பிட்டாச்சா? பிரியா குரு எப்படி இருக்கீங்க? வந்துட்டாரு அகில்.
ஹாய் அகில். அந்த அகில் தான் உன்னை கேட்டுனே இருக்காரு. இந்த
எப்போ கமெண்ட் பண்ண அகில்? அந்த அகிலுக்கு ஸ்பேனர் கொடுத்தா தெரியும்.
அப்படியா?
அவரு எங்க இருக்காருன்னு தெரிய மாட்டேது அகில்.
அகில் சாப்பிட்டியா? ஏம்மா ఫుల్గా స్వీట్స్మా.
Sorry sir.
ఇప్పుడు చూడు.
அப்படியே எடுத்து வச்சு.
அதான் மொத்தமா அதுதான் இருக்கும். ఇది ఆఫ్ అయిందా? ఇది అక్కడ పెట్టేసి ఆఫ్ చేసేసి.